தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Salem மாவட்டம் ஆத்தூர் நகரமன்ற கூட்டம் நடைபெற்றது. நகராட்சிக்கு சொந்தமான தினசரி சந்தையை குத்தகைக்கு விடுதல், எல்இடி விளக்குகள் வாங்குதல் உள்ளிட்ட முப்பத்தி மூன்று தீர்மானங்கள் வாசிக்கப்பட்டன. திமுக கவுன்சிலர் சந்திரா பேசுகையில், அதிமுக ஆட்சியில் ஆத்தூருக்கு தேவையான திட்டப்பணிகளை செய்யவில்லை. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அதிக அளவில் திட்டங்கள் நிறைவேற்றப்படுகின்றன என்றார். அதிமுக கவுன்சிலர் உமாசங்கரி குறுக்கிட்டு பேசினார். போதைப் பொருளை விற்பனை செய்ததற்காக சீல் வைக்கப்பட்ட கடையின் உரிமையாளர்தான் சந்திரா. அதிமுகவை பற்றி பேசுவதற்கு அவருக்கு தகுதியில்லை என்றார். நகராட்சியின் நிதி வருவாய் தவறாக பயன்படுத்தப்படுகிறது. ஆத்தூர் நகராட்சியின் அழிவு ஆரம்பமாகிவிட்டது எனவும் உமாசங்கரி கூறினார்.
உட்கார்ந்தாங்க. வேலையை பாரு. நீ கஞ்சா வித்து வீணா பேசாதீங்க. உங்க கவுன்சிலர் பண்ற வேலையை
பத்து வருஷம் பத்து வருஷம் நீங்க செஞ்சதை சொல்லிட்டு அப்புறம் சொல்லுங்க.
உட்கார்.
பத்து வருஷம் செய்யறதுக்கு ஒண்ணும் இல்ல. ஏன் அப்புறம் எலெக்ஷன் நடத்தல, நீங்க ஜெயிக்கல? நீங்க பத்து வருஷம்.
திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரே எடுத்துக்காட்டு. உங்க கவுன்சிலர் கடையை சீல் வச்சிருக்கீங்க. இதை விட உங்க திராவிட மாடல் ஆட்சிக்கு எந்த எடுத்துக்காட்டு வேணாம். அப்புறம் உங்க கவுன்சிலர் ஒவ்வொரு கதையும் நாங்க பேச வேண்டியிருக்கோம். தயவு செய்து அமர்ந்துடுங்க. உங்க ஒவ்வொரு கவுன்சிலர் உள்ள என்ன திருட்டு வேலை செய்யறது எங்களுக்கு தெரியும். கொஞ்சம் அமைதியா இருந்துக்கோங்க. தயவு செய்து மக்களுக்கு என்ன செய்யணும் அதை பத்தி தயவு செய்து பேசுங்க. யாரும் யாரை பத்தி குறை சொல்ல தேவையில்லை. யாரும் பேசாதீங்க. ம- மக்களை குறைய பத்தி பேசுங்க. அதிமுக ஆட்சியை பத்தி எதுக்கு பேசணும்? எல்லாருக்குமே இங்கிலீஷ் தெரியுன்றது தெரியாது இல்லையா? ஒரு தமிழ்ல ஒரு மொழிபெயர்ப்பு ஒன்று கொடுத்துருக்கணும். ஆங்கிலத்தில் எதுக்கு நீங்க வந்து இப்போ டைப் பண்ணி கொடுத்துருக்கீங்க? அதுக்கு மீனிங் என்னன்றது எல்லாருக்கும் தெரியுமான்றது தெரியாது. ஏன் புதுசா எல்லாம் இப்போ ஆங்கிலத்தில் டைப் பண்ணிருக்கீங்க? நகராட்சியின் அழிவு ஆரம்பம். ஆத்தூர் நகராட்சியின் வருவாய் நிதி கணக்கை அடகு வைத்து நிதி கணக்கை அடகு வைத்து கடன் வாங்கும் இந்த திட்டத்தை அஇஅதிமுக சார்பில் மிகவும் கடுமையாக எதிர்க்கிறோம். நகராட்சி பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுக்க பணம் இல்லை. துப்புரவு பணியாளர்களுக்கு ஐந்து மாதமாக சம்பளம் பாக்கி. எந்த ஒரு அத்தியாவசிய அடிப்படை பணிகளையும் நகராட்சி வார்டுகளில் செய்ய நிதி இல்லை. இந்நிலையில் நகராட்சி வருவாய் நிதி கணக்கை அடகு வைத்து தெருவிளக்கு வாங்க இருப்பது கண்களை விற்று சித்திரம் வாங்குவது போல் உள்ளது. திட்டமிட்டு ஆத்தூர் நகராட்சியை அழிவு பாதைக்கு அழைத்துச் செல்ல இது போன்ற முடிவுகளை எடுப்பதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கின்றோம். இந்த ஆத்தூர் நகராட்சி விரோத போக்கை கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செய்கின்றோம்.
உமாசங்கரி பேச்சால் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. தனிநபர் தாக்குதலில் ஈடுபடக்கூடாது என கூறி அதிமுக கவுன்சிலர்களுடன் திமுக கவுன்சிலர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதைத் தொடர்ந்து அதிமுக கவுன்சிலர்கள் அனைவரும் வெளிநடப்பு செய்தனர்.